ஆம் ஆத்மி கட்சி திருச்சிராப்பள்ளி மாவட்டம். நாங்கள் திருச்சி சமயபுரம் எல்லோரும் அறிந்த ஒன்று. சித்திரை மாத சித்திரை பூங்கிறது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகள்லையும் எல்லா உலகெங்கிலும் இருந்து, இந்தியாவிலிருந்தும் தமிழகத்தில் எல்லா மாவட்டங்களிலிருந்தும் மக்கள் வந்து பூச்செறிதல் விழா அப்படிங்கிறது சமயபுரம் அம்மனுக்கு சிறப்பான ஒன்று. அதே வேளையில் திருச்சியிலிருந்து சமயபுரம் செல்கின்ற நடை பாதை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்து, பட்டினி விரதம் இருந்து மக்கள் கால்நடையாக காலில் செருப்பு இன்றி சமயபுரம் நோக்கி நடந்து செல்கிறார்கள். அவ்வாறு செல்லக்கூடிய அந்த NH 45 தேசிய நெடுஞ்சாலையில் வந்து பார்த்திங்கன்னா பல இடங்களில் விபத்துகள் ஏற்படுகின்றது. கடந்த வாரம் கூட பனமங்கலம் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாத்ரீகர் வந்து நடைபாதையாக சென்று கொண்டிருக்கிற போது விபத்து ஏற்பட்டது எல்லோரும் அறிந்த ஒன்று. அதோடு மட்டுமில்லாது கடந்த பல வருடங்களாகவே விபத்துகள் என்பது தொடர்கதையாகி வருகிறது. ஆகவே நாங்கள் என்னுடைய கோரிக்கை என்ன, திருச்சி மாவட்ட ஆம் ஆத்மி கட்சி சார்பாக என்ன கோரிக்கை வச்சுருக்கோம்னா, திண்டுக்கல்லேருந்து பழனி நோக்கி நீங்கள் செல்லும் பொழுது சாலை இடதுபுறத்தில் பார்த்தீங்கன்னாக்கும் பக்தர்கள் நடந்து செல்வதற்கு என்று தனி நடைபாதை அமைத்து கொடுத்துள்ளார்கள், சிமெண்ட் ஸ்லாபுகளும் போல. அதே போன்று திருச்சியிலிருந்து சமயபுரத்திற்கும் அதே போல் இரு மார்க்கத்திலும் பெரம்பலூரிலிருந்து திருச்சி நோக்கி வரக்கூடிய பக்தர்களுக்கு அம்மனை தரிசிக்க வருகின்றவர்கள் நடைபாதை வழியாக வருவதற்கு தனியான ஒரு நடைபாதை அமைத்து கொடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்லாது சமயபுர அம்மனை கும்பிடுகின்ற அனைத்து பக்தர்களின் கோரிக்கையாக நாங்கள் முன்வைக்கின்றோம். நன்றி. திருச்சி மாவட்ட ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவராக இருக்கின்றேன். இளங்கோ, வழக்கறிஞர், மாவட்ட தலைவர், ஆம் ஆத்மி கட்சி, திருச்சி மாவட்டம்.